வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான செம்மண் பூமி தாங்க பார்க்க போறோம். இந்த செம்மண் பூமி நல்ல தண்ணி வசதியோட பதினாறு அடி மண்வழி பாதையோட நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வரும். அதை விட முக்கியமா நீங்க டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாத்தீங்களா கீழே, அதை கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரங்களாக நிறைஞ்சிருக்கு. தென்னை மரங்கள் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் தென்னை மரங்கள் இருக்கு. இந்த தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயும் தேவையான அளவுக்கு கொய்யா மரங்களும் மாமரங்களும் வச்சுருக்காங்க. அது கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு மட்டும். இந்த இடத்துல உள்ள தென்னை மரங்கள்ல எல்லா மரங்களும் நம்மளுக்கு தேங்காய் வெட்டுறதுக்கு இல்லை. சில மரங்கள் இளநீ வெட்டுறதுக்கும் சில மரங்கள் தேங்காய் வெட்டுறதுக்கும் வச்சிருக்காங்க. இளநீ வெட்டுறது பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு, அதாவது கடைகளில் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இளநீ. தேங்காய் வந்து அவங்களோட மொத்த வியாபாரத்துக்கு வெட்டுவாங்க. இந்த தோப்பு பொறுத்த மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணுங்கிறதுனால இங்கே எல்லா விதமான செடியும் வளர்க்க முடியும், எல்லா விதமான மரங்களும் வச்சுக்க முடியும். அது நீங்கள் நெல் பயிர் போடணும்னா கூட கொஞ்சம் இடத்த ஒதுக்கி நீங்கள் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் வெங்காயம் விளைய வைக்கணும்னா கூட விளைய வச்சுக்க முடியும். ஏன்னா அதுக்கான எல்லா தன்மையும் இந்த செம்மண்ணுக்கு இருக்கு. இந்த தோப்பை நீங்கள் பார்க்க வரும்போது சுற்றி இருக்கிற இடங்களை பார்த்தாலே உங்களுக்கு புரிய வரும். இந்த தோப்பு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேல்ஸுக்கு தான், பிரித்து கொடுக்கல, மொத்தமாக சேல் பண்ணுறாங்க. ஏன்னா நல்லா காய்ப்பு உள்ள நல்ல வருமானம் உள்ள தோப்பு தான் இந்த தோப்பு. நம்ம பார்க்குற இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஐந்தாம் கட்டளையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ப்ராப்பராக ஐந்தாம் கட்டளை இல்லை, ஐந்தாம் கட்டளையிலேருந்தும் நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் இந்த இடம் வந்துடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட் இருக்குது. அதாவது மண்வழி பாதையோட இருக்குது, பதினாறு அடி பாதையோட. ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி உங்கள் தோப்போ உங்கள் இடங்களோ இல்லை வீடுகளோ விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நம்ம சொன்ன மாதிரியே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நல்ல நல்ல இடங்களை உங்களுக்காக நான் கொண்டு வரோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.